மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நம்ம மோடிஜிக்கும் ட்ரம்ப் ஜிக்கும் என்னதான் ஆச்சு? ஒரு காலத்துல எப்பேற்பட்ட நண்பர்கள், இப்ப என்னடான்னு பார்த்தா ட்ரம்ப் போற இடமெல்லாம் மோடிஜி அசிங்கப்படுத்திட்டு இருக்காருன்னு பார்த்தா இப்போ வரி மேல வரி போட்டுட்டு இருக்காரு. அதுவும் 25 + 25 50% வரி அப்படின்னு சொல்லி வரி மேல வரி போட்டு வாட்டி வதைச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு காலத்துல இவங்க எவ்வளவு பெரிய நண்பர்களா இருந்துகிட்டாங்க, அவ்வளவு பெரிய ஜிகிடி தோஸ்தா, மாமா மச்சா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா?
நாங்க ரெண்டு பேரும் சட்டையை மாத்தி போடுற சாதா ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, ஜட்டியை மாத்தி போடுற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோ நட்போட இருந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னைக்கு இவ்வளவு பெரிய சண்டை ஏற்பட்டிருக்கு. இந்த சண்டைக்கு என்ன காரணம்? ரஷ்யாவில இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறதுல இந்தியாவுக்கு என்ன லாபம்? இது அமெரிக்காவுக்கு எது மாதிரியான பிரச்சனைகள்? இதையும் தாண்டி அமெரிக்கா இந்தியாவுடைய விவசாய சந்தை எந்த அளவுக்கு குறி வச்சிருக்கிறாங்க? இது எல்லாத்தையுமே நம்ம மோடிஜியோ இந்த பாஜக அரசோ தடுத்து நிறுத்துமா அல்லது தாக்கு பிடிக்குமா அப்படிங்கறத பத்தி பல்வேறுபட்ட ஆதாரங்களோட, இந்த ட்ரம்ப்புடைய கோமாளித்தனத்தை பத்தி பல்வேறுபட்ட ஆதாரங்களோட இந்த வீடியோ தயார் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னாலே, ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ நட்போட இருந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு மறைமுக சண்டையே உருவாயிருச்சு. ட்ரம்ப் போராட்டம்லாம் டைரக்டா விமர்சிக்கிறாரு. ஆனா நம்ம ஆளு வந்து மறைமுகமா அதை எதுவுமே சொல்லாம அப்படியே மறைமுகமா அப்படியே அமைதியா அந்த நட்புக்கு கண்ணியம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளு அமைதியா இருந்துட்டு இருக்காரு. ஆனா ரெண்டு பேருக்குள்ள ஒரு மறைமுக போர் நடந்துகிட்டே தான் இருக்குது.
டேய், நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய், ஏடா? டேய், ஏடா?
ஏன்னா இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருந்தது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் ட்ரம்ப் வந்து ஜெயிக்கணும், அமெரிக்கா தேர்தலில் ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு சொல்லி இங்க உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, இங்க உட்காந்து யாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த யாகத்துக்கெல்லாம் மொத்தமா சேர்ந்ததான் அந்த கோமாளி பைய இன்னைக்கு 50% டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா எந்த மாதிரியான கோமாளித்தனங்களா காட்டிட்டு இருந்தாங்க தெரியுமா? ட்ரம்ப் 2019 அங்க அமெரிக்காவில் எலெக்ஷன் வருது. அப்போ இந்தியர்களுடைய ஓட்டு நமக்கு வேணும், அதுக்காக மோடியை நம்ம கவர் பண்ணா சரியாகும்னு சொல்லி அவர் ஹவுதி மோடி அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி வர வச்சு 2019 எண்டு டைம்ல அவர் மோடி அங்க வர வச்சு பெரிய அளவிலான வரவேற்பு கொடுத்திருந்தாரு. அவன் நமக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுத்துறாப்லையே, அப்ப நம்ம மதிலுக்கு மரவாசல் செஞ்சாகணுமே அப்படின்னு சொல்லி நம்மால் என்ன செஞ்சாரு, 2020 ஆரம்ப காலம், 2020 பிப்ரவரி 24ஆம் தேதி, இந்த தேதியை நோட் பண்ணிக்கோங்க, பிப்ரவரி 24ஆம் தேதி 2026 வருஷம் ட்ரம்ப்பை இங்க வர வச்சு நமஸ்தே ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி நம்மால் ஒரு நிகழ்ச்சி நடத்தி குஜராத் ஸ்டேடியம் முழுக்க மக்களை கூட்டி 1 லட்சம் பேர் அந்த ஸ்டேடியத்துல திரட்டி இருந்தாரு. நான் ஏன் இந்த தேதி நோட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னா, இந்த ட்ரம்ப்பை இங்க வர வச்சு நமஸ்தே ட்ரம்ப் நடத்துனாங்க இல்லையா, அதோட தேதி பிப்ரவரி 24 2020 வருஷம். அதுல இருந்து எண்ணி ஒரு வாரம் கழிச்சு தான் மார்ச் 1ஆம் தேதி தான் டெல்லியில தப்லீக் ஜமாத்தோடைய அந்த அவங்க இஸ்திமா நடந்தது. இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அந்த தப்லீக் ஜமாத் மர்க்கஸ்ல வெறும் ஒரு 2000 மக்கள் தான் கூட்டினாங்க. அரசு அனுமதியோட தான் அந்த இடத்துல கூட்டினாங்க. அப்போ ஒரு 2000 பேரை ஒரு இடத்துல கூட்டினதுக்கே அவங்க கொரோனா பரப்புறாங்க, அவங்க மேல பல்வேறுபட்ட வழக்குகள், அப்படிப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம மோடிஜி நமஸ்தே ட்ரம்ப் நிகழ்ச்சி நடத்தி 1 லட்சம் பேருக்கு மேல ஒரே இடத்துல ஒண்ணு கூத்தி நிமித்து இருந்தாரு. அந்த டைம்ல கொரோனா பரவல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனா அதை பத்தி சங்கிகள் யாரும் பேசல. இதை நம்ம குறிப்பிடணுன்றதான் இந்த சொல்லிட்டு இருந்தோம். அப்போ இப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ட்ரம்ப் இப்ப ரெண்டாவது முறையா அங்க அதிபராகி வந்துட்டார் இல்லையா? இந்த ரெண்டாவது முறையா அதிபர் வாங்கிட்டு வந்தோடனே ட்ரம்ப் பல நாடுகளுக்கு தலைவலி கொடுத்துட்டு இருக்கிறாப்ல. காலையில ஒரு பேச்சு, சாயங்காலம் ஒரு பேச்சுன்னு சொல்லி கோமாளித்தனத்தின் முழு உருவமா ட்ரம்ப் அங்க செயல்பட்டு இருக்கிறாரு. இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு பிரச்சாரம் பெரிய அளவுல மகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரம்ப். அதனாலதான் ட்ரம்ப்புடைய கேப்பை நீங்க பாத்தீங்கன்னா அந்த மகான்னு சொல்லி இருக்கும். அந்த மகாவுடைய ஃபுல் மீனிங் என்னன்னா மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கறத அதோடைய ஒரு ஸ்லோகன். அது அதுல என்னன்னா நாட்டுப்பற்று நமக்கு வேணும், அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு தான் முழு ஆதிக்கம் முழு உரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாட்டுப்பற்று, இனப்பற்று மாதிரி ஒரு கிட்டத்தட்ட இனவெறி தான் அது, ஒரு இனப்பற்று. ஏன்னா இந்த இனவெறியை ட்ரம்ப் தூண்டினதுக்கு பிறகு அங்க அமெரிக்கா அல்லாத மக்கள் மேல பெரிய அளவில் அங்க தாக்குதல்கள் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அப்ப நாட்டுப்பற்று, இனப்பற்று, வெளிநாடு குடியரசு வாசிகளை வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்கள். அதனாலதான் ட்ரம்ப் இப்ப ரெண்டாவது முறை அதிபர் ஆனதுக்கு பிறகு பல இந்தியர்களை வெளிநாடுகள்னு சொல்லி நாடு கடத்துனாங்க. அதுவும் நாடு கடத்தும் ஒரு நாயை மாதிரி கை காலில் சங்கிலி போட்டு பெரிய குற்றவாளிகள் மாதிரி அவங்க நாடு கடத்தக்கூடிய சம்பவம் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அப்ப ட்ரம்ப் என்னன்னா, இனி நம்ம மோடியை கூப்பிட்டு வந்தது இந்தியர்களுடைய ஓட்டு வேணும் தான், இனிமே வெளிநாட்டோட ஓட்டுலாம் நமக்கு வேணாம், உள்நாட்டு மக்களுடைய ஓட்டையே கவர் பண்ணணும்னு சொல்லி அந்த மக்களுக்குள்ள தேசப்பற்று, இனப்பற்று, இனவெறி இதெல்லாமே தூண்டி விட்டு அப்படி ஒரு அரசியல் இன்னைக்கு ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கிறாரு. அதையுமே முழு நேர வேலையா செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்ப என்னன்னா இந்த தேசப்பற்று, இனப்பற்று இதெல்லாமே வந்து பாஜக ஒரு ஃபார்முலா தான். அப்போ பாஜக இருந்து இந்த வித்தையெல்லாம் நம்ம கத்துக்கிட்டோம், பதிலுக்கு அவங்கள மாதிரி நம்மளுமே டாக்ஸை விதிச்சாகணுமே அப்படின்னு சொல்லி தான் இப்ப ட்ரம்ப் இது மாதிரியான டாக்ஸ், வரம்பு மீறிய டாக்ஸ் விதிக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறாரு. ஏன்னா எங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எத்தனை எத்தனை வகையான டாக்ஸ் எல்லாம் போட்டாரு. ஜிஎஸ்டி டாக்ஸ், வேட் டாக்ஸ், அதுக்கப்புறம் கலால் வரி, புலால் வரின்னு சொல்லி என்னென்னவோ வரி போட்டு மக்களை எல்லாம் வரி குதிரைகளா நம்ம ஜி ஆக்கி வச்சிருக்கிறார் இல்லையா? இதையும் ட்ரம்ப் நோட் பண்ணிருக்கிறாப்புல. இதையும் நோட் பண்ணிட்டு நீ மட்டும் தான் டாக்ஸ் வாங்குவியா, பதிலுக்கு நானும் வாங்கி காட்டுற பாருன்னு சொல்லுதான். இப்ப இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு 25% வரின்னு சொல்லி போன வாரம் தான் அறிவிச்சாரு. போன வாரம் 25% அறிவிச்சாரு. இப்ப இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு இப்போ வந்துட்டு என்ன பண்றாரு, 25ல எக்ஸ்ட்ரா ஒரு 25 போட்டு 50% வரி, இனி இந்தியாவில இருந்து எந்த ஒரு பொருள் இங்க ஏற்றுமதி ஆனாலுமே 50% வரி அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு கோமாளித்தனமான அறிவிப்பை இப்ப ட்ரம்ப் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ட்ரம்ப் இது மாதிரியான வரிகள் போட்டாலும் வெளிநாடுகளுக்கு தான் இது மாதிரியான வரிகள் போடுறாரே தவிர சொந்த நாட்டு மக்களுக்கு இது மாதிரியான வரி சுமைகள் அங்க கிடையாது அப்படிங்கறதான் இங்க யதார்த்தம். ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேல ஏதோ ஒரு எதிர்ப்பு மனநிலை தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே வராரு. சமீபத்தில் ஆப்பிள் நிறுவனத்துடைய ஓனர் அவருடைய ஒரு மீட்டிங் ஒன்று கலந்துகிட்டு, நீ ஏன்பா நீ இந்தியாவில கம்பெனி திறக்கணும்னு ஆசைப்படுற, இந்தியாவில ஏன் நீ தொழிற்சாலை துவங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறாரு. அதாவது ஆப்பிள் நிறுவனம் சைனால இருக்கக்கூடிய அவங்க நிறுவனங்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு அவங்களுடைய ப்ரொடக்ஷனை ஃபுல்லா இந்தியாவுக்கு மாத்தலாம்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியால இருக்கிறாங்க. அப்படி ப்ரொடக்ஷன் இந்தியாவுக்கு மாத்தினா இந்தியாவுல தொழில் வளர்ச்சி பெரிய அளவுல முன்னேறும். ஆனா இதை ட்ரம்ப் என்ன செய்யறாரு, ஆப்பிள் நிறுவனத்துடைய ஓனர் கிட்ட போயிட்டு இது மாதிரி இந்தியாவில இது துவக்க ஆரம்பிக்கலான் இருக்கிய, அது ஒரு தப்பான முடிவு, உலகத்திலே அதிக அளவுல வரி வசூலிக்கக்கூடிய நாடு இந்தியா தான், அந்த நாட்டுல போய் நீ உன்னோட கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறிய, இது ஒரு தவறான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி ஆப்பிள் நிறுவனத்துக்கிட்ட போய் பேசினாரு. அப்புறம் சாம்சங் கிட்டயுமே இதே கருத்து பேசினாரு. அப்ப இந்தியா மேல தொடர்ந்து இது மாதிரி நம்ம பல்வேறுபட்ட கருத்துக்கள். சமீபத்துல இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கும் போது இந்த வாரம் நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி போற வர இடமெல்லாம் கிட்டத்தட்ட 29 இடங்களுக்கு மேல போயிட்டு இந்த வாரம் நான் தான் நிறுத்தினேன், ஒழுங்கா நீங்க இந்த வாரம் நிறுத்தலைன்னா உங்க மேல நாங்க உங்களோட வியாபாரத்துல நான் கட் பண்ணிடுவேன் அப்படின்னு நான் மிரட்டினதாலதான் இவங்க போரை நிறுத்தினாங்கன்னு சொல்லி இந்தியாவுடைய இறையாண்மையே கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இப்பேற்பட்ட அறிவிப்புகள் கொடுக்குறாரு. மோடிஜி அதுக்கு எந்த ஒரு பதிலுமே பேசல. இப்போ அதோட அடுத்த கட்டமா தான் இந்திய பொருட்களுக்கு 50% டாக்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அடுத்த கட்ட ஒரு மிரட்டல், அடுத்த கட்ட எச்சரிக்கையை ட்ரம்ப் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா இந்த 50% டாக்ஸ்ன்றது ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். இதனால இந்தியாவில இருந்து ஏற்றுமதி பெரிய அளவுல பாதிக்கப்படும். இந்திய பொருட்கள் அமெரிக்காவில வாங்கும் போது அதோட விலை உயர்வு பெரிய அளவுல இருக்கிறதால இந்திய பொருட்கள் அங்க விற்பனை ஆகாம போகும். அதனால இங்கிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனங்களை அங்கிருந்து ஏற்றுமதி பாதிப்பு, வியாபார பாதிப்பு, இங்க வேலை இழப்பு ஏற்படும் சொல்லி பல்வேறுபட்ட பாதிப்புகள் இதுல இருக்கிறதால இதுல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசுக்கு பெரிய அளவுல அழுத்தம் உண்டாயிருக்கு. ஏன்னா அந்த ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் 2014 to 18 அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்தியாவில இருந்து ஒரு பொருள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆச்சுன்னா 0% to 5%, வெறும் 5, அதிகபட்சமே 5% தான். இப்போ ட்ரெஸ் மாதிரியான பொருட்கள் ஏற்றுமதி ஆகுதுன்னா அதுக்கு டாக்ஸே கிடையாது, ஏற்றுமதி வரியே கிடையாது. ஒரு மெட்டல் மாதிரியான பொருட்கள் ஏற்றுமதி ஆகுதுன்னா அந்த பொருட்களுக்கு 5% இருந்தது. ஒரு சாஃப்ட்வேர் டிவைஸ் மாதிரியான பொருட்கள் இருக்குன்னா அந்த பொருட்களுக்குமே டாக்ஸ் இல்ல அப்படின்னு ஒரு நிலைமை 2014 to 18 இருந்தது. அதுக்கப்புறமா 2019 காலகட்டத்தில் 7.5 to 10% ஆக்குனாங்க. 7.5, அதாவது ட்ரெஸ், மெட்டல் இது மாதிரியான பொருட்களுக்கு 7.5%, சாஃப்ட்வேர் டிவைஸ் மாதிரியான பொருட்களுக்கு 10% டாக்ஸ் அப்படின்னு சொல்லி அது மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்தது. இப்போ சமீபத்தில் பார்த்தா போன வாரத்தில் இந்த 10% அதிகபட்சமே 10% தான் இருந்தது. போன வாரம் திடீர்னு வந்து இந்திய பொருட்களுக்கு 25% நான் டாக்ஸ் உயர்த்த போறேன், இப்போ திடீர்னு வந்து நான் 50% ஆக்க போறேன்னு சொல்லி ட்ரம்ப் இப்பேற்பட்ட ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. சரி, இந்த அளவுக்கு 50% அளவுக்கு வரி உயர்த்தக்கூடிய அளவுக்கு ட்ரம்ப் இதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? ஏன் திடுதிப்புன்னு இப்படி வரி உயர்த்தணும் அப்படிங்கும் போது இதுக்கு நேரடி காரணம் ஒண்ணு சொல்லப்படுது, மறைமுக காரணம் ஒண்ணு சொல்லப்படுது. மறைமுக காரணம் தான் ரொம்ப ஆபத்தான விஷயம். நேரடி காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க, ஃபியூயல் எல்லாமே இப்ப ரஷ்யா கிட்ட அதிக அளவுல வாங்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து யுக்ரைன் மேல அதிக அளவுல போர் தொடுத்துட்டு இருக்கு, பல மக்களை அப்பாவே அநியாயமா கொன்னு குவிச்சிட்டு இருக்குது. அப்ப இந்தியா ரஷ்யா கையில எண்ணெய் வாங்குறது அப்படிங்கிறது அந்த போருக்கு நிதி உதவி செய்யற மாதிரியான காரியம் இது. அதனால இதை எதிர்க்கக்கூடிய விதத்துலதான் இந்திய பொருட்களுக்கு நாங்க 50% நிதி இந்த மாதிரி டாக்ஸ் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு காரணம் சொல்றாரு. இந்தியா ஒண்ணு ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறது அப்படிங்கிறது இது ஏதோ இன்னைக்கு புதுசாவோ நேத்து போய் வாங்கினது இல்ல. இந்தியா பல வருஷமா வாங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கு. என்னன்னா வாங்கக்கூடிய அளவுகள் அதிகமா இருக்கு. இப்ப 2000 காலகட்டத்துல, ஏன் நம்ம இப்ப 2021 வரைக்கும் கூட சொல்லலாம், 2021 2022 வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா 2% அளவுக்கு என்ன வாங்கிட்டு இருந்தது. இந்த 2022 23க்கு பிறகு, அதாவது ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்துச்சு இல்லையா, இந்த போருக்கு பிறகு இந்தியா கிட்டத்தட்ட 36-40% அளவுக்கு அங்கிருந்து எண்ணெய் வாங்குது. காரணம் என்னன்னா, இப்ப ரஷ்யா யுக்ரைன் இந்த போர் நடந்ததுக்கு பிறகு ரஷ்யாவோட பல நாடுகள் வர்த்தகத்தை துண்டிச்சிருச்சு, அவங்க கூட வியாபார உறவு வச்சுக்கிறது இல்ல. அப்ப ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் உற்பத்தி பெரிய அளவுல அவங்கள்ட்ட வியாபாரம் பாதிக்கப்பட்டதால ரஷ்யா ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. எங்க கிட்ட யாரெல்லாம் எண்ணெய் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஃபியூல் பிசினஸ் யாரெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு பெரிய அளவிலான தள்ளுபடி நாங்க கொடுக்குறோம். மார்க்கெட் பிரைஸ் என்ன இருக்கோ அதுல இருந்து 20% நாங்க ஆஃபர் கொடுக்குறோம், 20% நாங்க தள்ளுபடி கொடுக்குறோம்னு சொல்லி ரஷ்யா இவ்வளவு பெரிய ஒரு ஹியூஜ் ஆஃபர், இவ்வளவு பெரிய ஒரு ஆஃபர் கொடுத்ததுக்கு பிறகு இந்தியா அந்த ஆப்ஷன் எடுத்து தான் இருப்பாங்க. எந்த நாடு, ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ரஷ்யாவும் எதிரி நாடு கிடையாது, அமெரிக்காவும் எதிரி நாடு கிடையாது. அப்ப நட்பு நாடுகள்கிட்ட நாங்க வியாபாரம் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது அவன் நல்ல ஒரு ஆஃபர் கொடுக்கும்போது அவன்கிட்ட வாங்குறதா புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனத்தை தான் இந்தியா தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா அதுக்குன்னு ரஷ்யா கையில எண்ணெய் வாங்குறதால மற்ற நாடுகளோட வியாபாரத்தை இந்தியா குறைச்சாங்களா அப்படின்னா அப்படி எதுவுமே இந்தியா குறைக்கல. ஏன்னா ரஷ்யா கிட்ட இதுக்கு முன்னாடி இந்தியா 2% அளவுக்கு எண்ணெய் வாங்கிட்டு இருந்தது, இப்போ கிட்டத்தட்ட 40% அளவுக்கு இப்ப எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இல்லாம மற்ற நாடுகள்கிட்ட இந்தியா வாங்குறது அப்படின்னு பார்த்தோம்னா ஈராக்ல 20% அளவுக்கு எண்ணெய் வாங்கிட்டு இருக்காங்க, இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. சவுதியில 13% அளவுக்கு வாங்கியிருக்காங்க. சவுதியில மட்டும் ஓரளவுக்கு லைட்டா குறைச்சிருக்காங்க, ரொம்ப குறைக்கல, கொஞ்சம் தான் குறைச்சிருக்காங்க. யுஏஇல 9% வாங்கிட்டு இருக்காங்க, இப்போ அந்த 9% வாங்கப்பட்டு இருக்கு. யுஎஸ்ஏ அமெரிக்கா கிட்ட இருந்து 3% அளவுக்கு இந்தியா எண்ணெய் வாங்குது, இப்போவும் 3% அளவுக்கு வாங்குது, சில நேரங்களில் 3.5 அளவுக்கு கூட வாங்குது. அப்ப அமெரிக்காவுக்கு இதனால எந்த வகையிலுமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனா அமெரிக்கா சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ரஷ்யா அமெரிக்கா ஒரு எதிரி நாடு இல்லையா, ரஷ்யாவோட வளர்ச்சி பிடிக்கல. ஏன்னா எப்போ இந்தியா ரஷ்யா கிட்ட இந்த 40% அளவுக்கு எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சதோ ரஷ்யாவோட எண்ணெய் வளர்ச்சி பெரிய அளவுல வளர்ந்து போயிடுச்சு. அதாவது சவுதி, ஈராக்கு இந்த நாடுகள் தான் எண்ணெய் வணிகத்துல பெரிய அளவுல கோலோச்சிய நாடுகள். எப்போ இந்தியா போய் ரஷ்யா கிட்ட இந்த அளவுக்கு 40% அளவுக்கு எண்ணெய் வாங்கிச்சோ, இந்த எண்ணெய் வாங்கினதுக்கு பிறகு ரஷ்யாவோட எண்ணெய் வணிகம்ங்கிறது உலக அளவுல இன்னைக்கு உயர்ந்து போயிருக்குது. அதனால இது உலக அளவுல உயர்றது ரஷ்யாவோட இந்த வளர்ச்சி அமெரிக்காவுக்கு வைத்தறிச்சல். அதனால ரஷ்யாவை நேரடியாக எதிர்க்க முடியாம இந்தியா கிட்ட வந்து எதிர்த்துக்கிட்டு நாங்க இந்தியாவுக்கு நாங்க டாக்ஸ் போட போறோம், 10% இந்த டாக்ஸ் இனிமே உங்களுக்கு 50% டாக்ஸ் வாங்க போறோம்னு சொல்லி ட்ரம்ப் இப்பேற்பட்ட கோமாளித்தன முடிவு எடுத்திருக்கிறாரு. சரி, ட்ரம்ப் சொல்லக்கூடிய இன்னொரு காரணமாச்சு நியாயமா இருக்கா? அதாவது ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்குது, ரஷ்யா யுக்ரைனை கொன்னு குவிச்சிட்டு இருக்கு, அதனால இந்தியா அவங்களோட வியாபாரம் செஞ்சுட்டா அந்த போருக்கு இந்தியா உதவி செய்யற மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு காரணம் சொல்றாருல, இதுவே ஒரு கோமாளித்தனமான காரணம் தான். ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா மட்டும் எண்ணெய் வாங்கல, பல நாடுகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா வாங்கிட்டு இருக்காங்க, துருக்கி வாங்கிட்டு இருக்காங்க, EU வாங்கிட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் வாங்குறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு அதுக்கான ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது, பிரேசில் என்ன வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி பல நாடுகள் வாங்கிட்டு இருக்கும்போது இந்தியாவை மட்டும் கார்னர் பண்றது காரணம் என்னன்னா, இந்தியா அதிக அளவிலான எண்ணெய் வணிகம் அங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்தியா மேல இப்படி ஒரு கார்னர் செய்யப்படுது. இந்தியாவில் இருக்க அங்க அத்துமீறிய குடியவாசிகள் அப்படின்னு சொல்லி இந்தியர்களை வெளியில துரத்தும் போது கை காலில் சங்கிலி போட்டு அவமானப்படுத்தினது எல்லாமே இந்த ரஷ்யாவுடைய அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கு காரணமா தான் அமெரிக்கா இப்பேற்பட்ட ஒரு முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ட்ரம்ப் இந்த அளவுக்கு 50% அளவுக்கு வரி உயர்த்துறதுக்கு ரெண்டாவது முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அதுதான் மறைமுகமான காரணம், ஒரு ஆபத்தான ஒரு காரணம்னே சொல்லலாம். அதாவது அமெரிக்க அரசு சார்பில் இந்தியா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய பொருட்கள், பால் பொருட்கள் அந்த சந்தையை நீங்க அமெரிக்காவுக்கு திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது கடந்த சில வருடங்களாவே இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இப்ப சமீப காலமா இந்த கோரிக்கை பெரிய அளவுல அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனா இந்தியா முறையான எந்த ஒரு பதிலுமே சொல்லல. ஏன்னா அமெரிக்காவுடைய விவசாய பொருட்களோ பால் பொருட்களோ இந்தியாவுக்குள்ள இந்த அளவுக்கு ஓப்பனா அந்த மார்க்கெட்டை திறந்து விட்டாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, பால் விற்பனை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு பெரிய அளவிலான ஒரு பாதிப்புகள் ஏற்படும். ஏற்கனவே வேளாண் மசோதான்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததால விவசாயிகள் வருஷக்கணக்கில் போராட்டம் நடத்தி அவ்வளவு பெரிய இன்னல்களை சந்திச்சு இப்பதான் அது ஓஞ்சிருக்குது. இப்போ அமெரிக்காவுக்கு அந்த மார்க்கெட்டை திறந்து விட்டாங்கன்னா விவசாயிகளுடைய வாழ்வாதாரமே பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான விவசாயங்கள், கோதுமையோ விவசாயமோ பால் வணிகமோ, இது அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு சந்தை. அப்ப அமெரிக்கா பொருட்கள் இந்தியாவில் வந்து விற்பனை ஆச்சு அப்படின்னா அதோட நம்ம இந்திய விவசாயிகளால போட்டி போட முடியாது. ஏன்னா அமெரிக்க பொருட்கள் இங்க ரொம்ப குறைஞ்ச விலைக்கு கொடுப்பாங்க. அந்த விலைக்கு நம்ம விவசாயிகளால கொடுக்க முடியாது. இங்க சம்பளம் இருக்குது, அதை உற்பத்தி செய்யக்கூடிய காசெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த விலைக்கு கொடுக்க முடியாது. அப்ப மக்கள் கம்மி விலையில கிடைக்குதுன்னு அமெரிக்க பொருட்களை வாங்கினாங்கன்னா இந்திய விவசாயிகள் பெரிய அளவுல பாதிக்க ஏற்படும். ஏற்கனவே வாங்கின கடன்களை கட்ட முடியாம பல விவசாயிகள் இங்க தற்கொலை செஞ்சுட்டு இருக்கிற நிலைமையில அமெரிக்க பொருட்கள் உள்ள வந்ததுன்னா இது விவசாயிகளுக்கு பெரிய அளவுல ஒரு பாதிப்பு வரும். அப்ப இந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்திய அரசு சார்பில் ஒரு சட்டம் இருக்குது. இந்திய அரசு சார்பில் என்னன்னா, வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய விவசாய சம்பந்தமான பொருட்கள், அது காணா இருக்கட்டும், கோதுமை, இது மாதிரியான விவசாய சம்பந்தமான பொருட்கள், டைரி ப்ராடக்ட், இந்த பால், தயிர், வெண்ணெய், இது மாதிரியான டைரி ப்ராடக்ட், இது மாதிரியான பொருட்கள் எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகும்போது 60% அளவுக்கு இறக்குமதி வரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி 60% வரி வாங்குறதால இது இந்தியாவுக்குமே ஒரு வருமானமே ஏற்படுது. இதனால பெரிய அளவுல யாரும் அங்கிருந்து பொருட்களை இங்க கொண்டு வந்து வியாபாரத்துக்காக கொண்டு வர மாட்டாங்க. இந்திய விவசாயிகள் அவங்களோட வியாபாரம் எந்த தடை இல்லாம இருக்கும். இதுதான் இத்தனை ஆண்டு காலமா ஒரு சிஸ்டம் இருந்துட்டு இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்து என்ன செய்யறாருன்னா, எங்களுக்கு அந்த 60% டாக்ஸ் இருக்குல்ல, அதை நீ எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி விடணும், ஒண்ணு வரி விலக்கு செஞ்சு விடணும், அல்லது குறைந்த வரி வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விவசாய சந்தையை, பால் சந்தையை எங்களுக்கு திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபத்தான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இந்த கோரிக்கையை ஒருவேளை இந்திய அரசு ஏற்றுட்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாயிகள், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, டோட்டல் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனாலதான் ட்ரம்ப் வந்து இந்த ரஷ்யா இதெல்லாம் சொல்றது ஒரு முட்டாள்தனமான ஒரு மறைமுகமான காரணம் தான். டைரக்ட் காரணம் இதுதான், இந்த விவசாய சந்தையை திறந்து விடணும், பால் சந்தை எங்களுக்கு திறந்து விடணும் அப்படிங்கறதான் ட்ரம்ப் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையா இருந்துட்டு இருக்குது. அதனால இந்த இடத்துல மோடிஜி எப்பேற்பட்ட முடிவு எடுக்க போறாரு? அமெரிக்காவுடைய இந்த அழுத்தங்களை தாக்கு பிடிப்பாரா, அல்லது அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய இந்த 50% டாக்ஸ்ன்றதை இது மோடி எந்த அளவுக்கு எதிர்த்து தாக்கு பிடிப்பாரு அப்படிங்கறதான் மொத்த இந்தியர்களுமே இங்க எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல இந்திய அரசு பக்கம் தான் நம்ம எல்லாருமே கண்டிப்பா நிக்கணும். ஏன்னா நம்ம விவசாயிகளோட நலன் இந்திய அரசுடைய நலன் போது நம்மளுடைய நாட்டு பக்கம் தான் நம்ம நிக்கணும். இந்த ட்ரம்ப் மாதிரியான கோமாளிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா தன்னுடைய வலிமையை இன்னும் உயர்த்தணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஒரு கோரிக்கையா இருந்துட்டு இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியை நம்ம அதிகப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்குமே பார்த்தோம்னா ஒரு எலக்ட்ரானிக் ஃபீல்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 65% இங்க என்னென்ன பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், செல்போனா எல்லா ஆல் எலக்ட்ரானிக் குட்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நம்ம இறக்குமதி தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 65% அளவுக்கு வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதை நம்ம சொந்தமா உற்பத்தி செஞ்சோம்னா நமக்கு எவன் தெய்வமே தேவையில்ல. இந்த ட்ரம்ப் மாதிரி பைத்தியக்கார பையன் எவனோட தெய்வமே நமக்கு தேவையில்ல. நம்ம சொந்த காலில் உலக அளவுல நம்ம கோல் வச்சு நிக்கலாம். இன்னைக்கு சைனாவை பார்த்தோம்னா எலக்ட்ரானிக் பொருட்களை உள்நாட்டு உற்பத்தியில சைனா உலக அளவுல நம்பர் 1 இருக்கிறான். காரணம், அவன் சொந்தமா எல்லாமே தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். பெரிய அளவுல முன்னேற்றம் அடைஞ்சிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா 65% அளவுக்கு இந்தியா இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நாடா இருக்கு. இதை தான் ராகுல் காந்தி தொடர்ந்து இந்த கோரிக்கை முன் வச்சிட்டு இருக்காரு. அதனால நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய நாடா இல்லாம சொந்த நாட்டிலே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடுகளா மாறணும். இப்போ ஆப்பிள் நிறுவனம் சைனாவில இருந்து இந்தியாவில துவங்குறதுக்கு வராங்க இல்லையா, அப்படி இந்தியாவில துவங்கினா கூட இங்க தயாரிக்கிறதா இருக்குமே தவிர அதுல இருக்கக்கூடிய பேர் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பேர் பார்ட்ஸ் எல்லாமே சைனாவில இருந்து தான் வாங்கி ஆகணும். சைனாவில இருந்து பேர் பார்ட்ஸ் வாங்கி இங்க வந்து எல்லாமே அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு வேலை தான் நடக்குமே தவிர இங்க ப்ராடக்ட் நடக்காது அப்படிங்கறதா இங்க யதார்த்தம். அதனால இந்தியாவிலே இது மாதிரியான உற்பத்திகள் அதிகமாகணும் அப்படிங்கறதான் முக்கியமான ஒரு கோரிக்கை. இதையும் தாண்டி MSME, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரிகள், அவங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தணும். இப்ப சிறு குறு வியாபாரிகளோட வளர்ச்சி மட்டும்தான் ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றும். ஆனா பாஜக அரசு என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி முழுக்கவே கார்பரேட் கம்பெனிகளோட வளர்ச்சியில தான் கவனம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு உடல் இருக்குன்னா ஒரு உடல்ல எல்லாமே சேர்ந்து வளர்ந்தாதான் வளர்ச்சி. உடலுடைய ஒரு பாகம் மட்டும் வளர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது, அதுக்கு பேர் வீக்கம். ஆனா பாஜகவுடைய ஆட்சியில வெறும் கார்பரேட்டுகள் மட்டுமே வளர்ந்துட்டு போயிட்டு இருக்காங்களே தவிர, அந்த 1% இருக்கக்கூடிய கார்பரேட்டுகள் மட்டும் வளர்றாங்களே தவிர மற்ற வியாபாரிகள், சிறு குறு தொழிலாளர்கள் இவங்க எல்லாருமே பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால அந்த சிறு குறு வியாபாரிகளுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய வரியோ, அவங்களுக்கு இருக்கக்கூடிய GST, அவங்களுக்கு இதெல்லாமே அவங்களுக்கு சலுகைகள் செஞ்சு விட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் செஞ்சு அவங்க தொழில முடங்கி இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அரசு சார்பில் கடன் ஏற்பாடு செஞ்சு இது மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சோம்னா சிறு சிறு வியாபாரம் பெரிய அளவுல வந்துச்சுன்னா நாட்டுடைய பொருளாதாரம் பெரிய அளவுல மேம்பட்டு போகும். வேளாண் சார்ந்த தொழில்கள், விவசாயம் சம்பந்தமா வேளாண் சம்பந்தமா என்னென்ன தொழில்கள் இருக்கோ, விவசாயிகள் இன்னும் பெரிய அளவுல வளர்றதுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்யணுமோ இது எல்லாமே செஞ்சோம்னா, அதாவது உள்நாட்டு உற்பத்தியை சரியான முறையில செஞ்சோம்னா இந்த மாதிரி ட்ரம்ப் மாதிரியான கோமாளி பயல்களுக்கு இந்தியா பயப்படவே தேவையில்ல. அதனால இந்த விஷயத்துல இந்தியா கவனம் செலுத்தி இந்தியாவுடைய தன்மானத்தை இன்னும் உலக அளவுல நம்ம உயர்த்தணும் அப்படிங்கிறது மட்டுமே மொத்த இந்தியாவும் இந்த இந்திய அரசு முன்னாடி வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.